Tiruppur மாவட்டம் குடிமங்கலம் பகுதியில் மடத்துக்குளம் அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமான தோட்டம் உள்ளது. இங்கு மூர்த்தி என்பவரும் அவரது மகன்கள் தங்கப்பாண்டியன், மணிகண்டன் ஆகியோர் தங்கி பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்குள் கடும் சண்டை என மதுபோதையில் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அப்பொழுது மூர்த்தியை இரண்டு மகன்களும் கடுமையாக தாக்கியதை அடுத்து அவரை அருவாளுடன் துரத்தியதாக தெரிகிறது. இதை அடுத்து பக்கத்து தோட்டத்தில் இருந்தவர்கள் குடிமங்கலம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அவர்களை சமாதானம் செய்ய முயன்றபோது மூவரும் இணைந்து உதவி ஆய்வாளர் சண்முகவேலை வெட்டி கொலை செய்தனர். சண்முகவேலுடன் வந்த ஓட்டுநரையும் அவர்கள் அருவாளால் தாக்கிய துரத்திய நிலையில் தப்பிச் சென்ற அவர் காவல் நிலையத்தில் செய்திகளை கூறினார். இதைத் தொடர்ந்து காவல்துறையினர் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து தேடி வந்த நிலையில் தலைமறைவாக இருந்த மணிகண்டன் சிக்கலூர் அருகே ஒப்பாறு ஓடையில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த செய்தியின் அடிப்படையில் மணிகண்டனை பிடித்த போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்றபோது சரவணகுமார் என்ற உதவி ஆய்வாளரை வெட்டிவிட்டு தப்ப முயன்றார். அப்பொழுது தற்காப்புக்காக போலீசார் சுட்டதில் மணிகண்டன் சம்பவ இடத்திலே பலியானதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.